திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே புதிய எக்ஸ்பிரஸ் ரயிலை அறிமுகப்படுத்தப் போவதாக இந்திய ரயில்வே வாரியம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஆமாம், திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் நிரந்தர ரயிலாக மாற்றப்பட இருக்குது. மேலும் தமிழ்நாட்டிற்கு புதியதாக ஒரு அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அம்ரித் பாரத் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டிற்கு 2 புல்லட் ரயில் வழித்தடங்களும் அறிவிக்கப்பட்டிருக்குது. எந்தெந்த வழித்தடங்கள் அது, எவ்வளவு நேரத்தில் அந்த பகுதிகளுக்கு நாம் செல்ல முடியும், வாங்க விரிவாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வரும் 06190 06191 திருச்சிராப்பள்ளி தாம்பரம் திருச்சிராப்பள்ளி சிறப்பு ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் தற்போது ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. திருச்சியிலிருந்து பகல் நேரத்தில் தஞ்சாவூர் வழியாக, அதாவது குறிப்பாக காலை நேரத்தில் ரயில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பொதுமக்களிடையே நீண்ட வருடங்களாக இருந்து வந்தது. ஏற்கனவே பகல் நேரத்தில் சோழன் எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட்டாலும் காலை நேரத்தில் ரயில் என்பது இல்லாமல் இருந்து வந்தது. தற்போது அந்த ஒரு குறையை போக்கும் வகையில் கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த சிறப்பு ரயிலானது சிறப்பு கட்டணத்தில் இயக்கப்பட்டு வந்தது இரண்டு மார்க்கத்திலும். இப்போது இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றி புதிய நேரத்தை இப்போது இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றி புதிய இயங்கும் நாட்கள்ல இயக்க போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. முன்பு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 5 நாட்களுக்கு இயக்கப்பட்டது. திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகளை ஓடாது. இனிமேல் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகள்ல இயங்காத வகையில இந்த ஒரு புதிய ரயிலை இயக்க போறாங்க. 16808 16808 16808 16807 என்கிற ரயில் எண்ணில் இந்த ரயிலை இரு மார்க்கத்திலும் இயக்க போறாங்க. இந்த ரயிலை இயக்க போவது திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டம் திருச்சி பிட்லேனில் முதன்மை பராமரிப்பு மேற்கொண்டு அந்த ரயிலை இயக்க போறாங்க. திருச்சியிலிருந்தும் சரி தாம்பரத்திலிருந்தும் சரி இந்த புதிய ரயில் எந்தெந்த நாட்களில் இயக்கப்படும்னா ஞாயிறு, திங்கள், வியாழன், வெள்ளி மற்றும் சனி ஆகிய 5 நாட்கள் இந்த ரயில் இயக்கப்படும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகள்ல மட்டும் இந்த ரயிலானது இரண்டு மார்க்கத்திலும் இயக்கப்பட மாட்டாது. முன்னாடி பாத்தீங்கன்னா திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகளை இயங்காது. ஏனென்றால் அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல இருந்து அயோத்தியா, பனாரஸ் போன்ற ரயில்கள்லாம் இருந்துச்சு. பட் இப்ப இயங்கும் நாட்களையுமே மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அது போக புதன்கிழமைகள்ல இதே நேரத்துல நியூ ஜல்பைகுரி போற அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் இருக்குது. எனவே புதன்கிழமைகள் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் ரயில் இல்லாமல் இருக்கும். ரயிலோட நேரத்தில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. திருச்சியிலிருந்து காலை 5:35 மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்திற்கு மதியம் 12:30 மணிக்கு சென்று சேரும் வகையில் அட்டவணையை திட்டமிட்டிருக்கிறாங்க. அதே போலதான் மீண்டும் தாம்பரத்திலிருந்து மாலை 3:30 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு இரவு 10:40 மணிக்கு வந்து சேரும் வகையில் அட்டவணையாக இதில் திட்டமிட்டிருக்கிறாங்க. அண்ட் இதே நேரத்தில் தான் இப்போது இந்த ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது சிறப்பு ரயிலாக. அதே நேரத்தில் நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு ஒப்புதலும் கொடுத்திருக்கிறாங்க. நிறுத்தங்களை பொறுத்த வரைக்கும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருவெறும்பூர், தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலோட பெட்டியை பொறுத்த வரைக்கும் ரயில்களோட பெட்டியை பொறுத்த வரைக்கும் 2 AC chair car, 16 normal chair car, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகள் இருக்கும். இதுல இந்த 16 நார்மல் சேர் கார் அப்படி சொல்றேன் பாத்தீங்களா, அதுலயே அன்ரிசர்வ்டு வந்துரும். ஏன்னா ஒரு 10 பெட்டி D1 to D10 மட்டும் தான் ரிசர்வேஷன் இருக்குது. பேலன்ஸ் இருக்க சேர் கார்ல அன்ரிசர்வ்டு தான் யூஸ் பண்றாங்க.
எனவே இப்போது ஓடக்கூடிய அந்த ஒரு சிறப்பு ரயிலை நிரந்தர ரயிலாக நமது தமிழ்நாட்டிற்கு ஒரு புதிய ரயிலாக இயக்குவதற்கு ஒப்புதல் வழங்கியிருக்குது இந்திய ரயில்வே வாரியம். இப்போதைய சிறப்பு ரயில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இறுதி வரை நீட்டிப்பு செஞ்சிருக்கிறாங்க. மேபி அடுத்த மாதம் மார்ச் மாத துவக்கத்திலிருந்து இந்த சிறப்பு ரயிலை அப்படியே நிரந்தர ரயிலாக மாற்றி இயக்குவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது தொடர்பான அறிவிப்பை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. இப்போது இந்த பரிந்துரைக்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்குது, தெற்கு ரயில்வே சார்பாக அனுப்பப்பட்ட பரிந்துரைக்கு. இதே போலவே கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் 7 வழித்தடங்கள்ல நாடு முழுவதும் அதிவேக ரயில் வழித்தடங்கள் அமைக்கப்படும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவித்திருந்த நிலையில் அதில் 2 அதிவேக ரயில் வழித்தடங்கள் நமது சென்னையை மையமாக வைத்து சென்னையிலிருந்தே துவங்க இருக்கிறது. அதுதான் புல்லட் ரயில் வழித்தடங்கள். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். நாடு முழுவதும் 7 வழித்தடங்களில் high speed rail corridor bullet வழித்தடங்கள் அமைக்கப்பட இருக்கிறது. Mumbai to Pune, Pune to Hyderabad, Hyderabad to Bengaluru, Bengaluru to Chennai, Chennai to Hyderabad, Delhi to Varanasi, Varanasi to Siliguri அப்படின்னு 7 வழித்தடங்கள்ல பல்வேறு மாநிலங்களை பல்வேறு முக்கிய நகரங்களை இணைக்கும் வகையில் இந்த புல்லட் வழித்தடங்களை அமைக்க போறாங்க. அதுல 2 வழித்தடங்கள் தான் நம்ம தமிழ்நாட்டிற்கு வருகிறது. ஒன்று சென்னையிலிருந்து ஹைதராபாத் செல்லக்கூடியது, மற்றொன்று சென்னையிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடியது. இந்த புல்லட் ரயில் வழித்தடங்கள் அதிகபட்சமாக 350 கிலோமீட்டர் வேகம் வரை ரயில்களை இந்த புல்லட் ரயில் வழித்தடங்களை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 350 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்களை இயக்கும் வகையில் வடிவமைக்க போறாங்க. இது ஒரு எலிவேட்டட் காரிடார் தான் வரப்போகுது. புல்லட் ட்ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம அகமதாபாத்ல இருந்து மும்பை வரைக்கும் ஒரு புல்லட் ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்குது. அது ஃபுல்லி எலிவேட்டடா தான் நடந்துட்டு இருக்குது. அதே போலதான் இந்த ஒரு புல்லட் வழித்தடமும் சென்னையிலிருந்து ஹைதராபாத்துக்கும் சென்னையிலிருந்து பெங்களூரு வரையிலும் பால வடிவமைப்புல உயர்மட்ட மேம்பாலத்துல புல்லட் வழித்தடமாக வரப்போகுது. இப்போது சென்னையிலிருந்து பெங்களூர் செல்வதற்கு அதிவேக ரயில் என்று எடுத்துக்கொண்டால் அது வந்தே பாரத் ரயில் தான். 4 மணி நேரத்தில் சென்னையிலிருந்து பெங்களூருக்கு செல்கிறது. இந்தியாவோட செமி ஸ்பீட் வகையிலான ரயிலான வந்தே பாரத் ரயில் 4 மணி நேரத்தில் செல்லும் பொழுது புல்லட் ரயில் எவ்வளவு நேரத்தில் செல்லும்? 1 மணி நேரம் 13 நிமிடத்தில் சென்னையிலிருந்து பெங்களூருக்கு நாம் புல்லட் ரயில் மூலமாக செல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை ரயில்வே அமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இதே போலதான் சென்னையிலிருந்து ஹைதராபாத் செல்லக்கூடிய வழித்தடம், இந்த புல்லட் வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் 2 மணி நேரம் 55 நிமிடங்கள், தோராயமாக 3 மணி நேரத்தில் நம்ம சென்னையிலிருந்து ஹைதராபாத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ஏன்னா சென்னையிலிருந்து திருப்பதி வழியா தான் அந்த ஒரு காரிடாரை பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு கொண்டு போறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட் அதை தான் பிளான் பண்ணிருக்குது, திருப்பதியை கனெக்ட் பண்ற மாதிரி இந்த புல்லட் வழித்தடத்தை அமைப்பதற்கு. எனவே 2 மணி நேரம் 55 நிமிடத்துல நம்ம சென்னையிலிருந்து ஹைதராபாத்துக்கு இந்த புல்லட் ட்ரெயின்ல போயிட முடியும். இவ்வாறு நாட்டின் பெருநகரங்கள், அதாவது பெரிய நகரங்களை இணைக்கும் வகையில தான் இந்த புல்லட் ரயில் வழித்தடங்கள் அமைக்கிறாங்க. அதுல நாட்டிலேயே முதல் முறையாக அகமதாபாத்திலிருந்து மும்பை வரைக்கும் அமைப்பதற்கான பணிகள் நடந்துட்டு இருக்குது. அது ஒவ்வொரு கட்டமாக திறக்கப்பட இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஃபேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒர்க்லாம் முடிய போகுது. அதன் அடிப்படையில் நம்ம தமிழ்நாட்டிற்கும் இந்த புல்லட் வழித்தடங்கள் அமைக்கப்பட உள்ளதாக அதற்கான அறிவிப்புகளை பட்ஜெட் தொடர்பான செய்தியாளர் சந்திப்பில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதே போலவே நமது தமிழ்நாட்டிற்கு மேலும் ஒரு புதிய அம்ரித் பாரத் ரயில் இயக்கப்பட இருக்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே நம்ம வீடியோ பதிவு செய்திருப்போம். இப்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பே வந்திருக்குது. அதுதான் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தன்பாதிலிருந்து தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் வரை இயங்க இருக்கும் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலுக்கு ஏற்கனவே இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த ரயில் இயக்கத்திற்காக காத்திருக்கிறது.
மிக விரைவில் இதற்கான துவக்க விழாவும் நடைபெறப் போகிறது. இதனை இயக்க போவது நம்ம தெற்கு ரயில்வே மண்டலம் தான். கோயம்புத்தூர்ல தன்பாத் வரைக்கும் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு ரயிலுக்கு மாற்றாக இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. இது தொடர்பான அறிவிப்பை மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இந்த ரயில் துவங்கப்படும் தேதி மிக விரைவில் வெளியிடப்படும். என்றால் ஏற்கனவே நாகர்கோவிலிருந்து ஹைதராபாத் சார்லப்பள்ளி வரைக்கும் ஒரு அம்ரித் பாரத் பார்த்தீங்கன்னா அப்ரூவ் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 அம்ரித் பாரத் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அது ஸ்டார்ட் பண்றது கமிங் சூன். எப்போ ஃபங்க்ஷன் நடக்குதோ அப்போ இனாகிரேட் பண்ணுவாங்க. நாகர்கோவில் டு சார்லப்பள்ளி, கோயம்புத்தூர் டு தன்பாத், இது 2 அம்ரித் பாரத் இப்போ இனாகிரேஷனுக்கு காத்துட்டு இருக்குது. மிக விரைவில் இதற்கான துவக்க விழா நடைபெறும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இது ஒரு வீடியோவில் இருந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப், பக்கத்தில் பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for.